Hi hello வணக்கம் and welcome back to star tamilan channel. நான் உங்கள் eswaran. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு கதை sollatuma sir செக்மெண்டோடைய ரெண்டாவது எபிசோடு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போகிற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இன்னி எபிசோடுக்குள்ள போகலாம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
ஒரு ஊர்ல ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர் இருக்காரு. அவர் செய்யற தொழில் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் பொறுக்கி கடையில போட்டு அந்த அமௌண்ட்டை வச்சுதான் குடும்பத்தை ரன் பண்ணுவாரு. ஆனா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். எந்த அளவுக்கு ஏழ்மைன்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு நாள் ஃபுல்லா அவர் பெருக்கிற பேப்பரை எடைக்கு போட்டு வர்ற அமௌண்ட்டை பொறுத்து தான் அந்த வீட்டுல சமைச்சு சாப்பிடலாமா வேணாமான்னு முடிவு பண்றாரு. அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். ஸோ வழக்கம் போல டே பை டே போய்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் வந்து ஒரு இடத்துல உட்காந்து சிந்திக்கிறாரு. ஸோ நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, நம்ம வாழ்க்கை வந்து க்ரோத் பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு அவர் ரொம்ப யோசிச்சு பார்த்துட்டு, சரி இப்படியே யோசிச்சு உட்காந்துருந்தோம் அப்படின்னா நீ நைட்டு நம்ம குழந்தைக்கும் நம்ம பொண்டாட்டிக்குமே வந்து சாப்பாடு இல்லாம போயிடும். சரி வா நம்ம சரி கிளம்புவோம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. ஸோ அன்னைக்கு வந்து அவர் பெருக்கும் போது பேப்பர் பொறுக்கும் போது ஒரு காயின் ஒன்று சிக்குது. அந்த காயின் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அந்த காயின் டிஃப்ரெண்டாக இருக்குன்னு சொல்லி இந்த பேக்கெட்ல வச்சுக்காரு. ஸோ அதை வழக்கம் போல பேப்பரை பொறுக்கி அடக்கி போட்டு நைட்டு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிடறாரு. மீண்டும் அடுத்த நாள் காலைல பேப்பருக்கு பேப்பர் பொறுக்க போறாரு. அன்னைக்கு பொறுக்க போறப்ப வந்து நிறைய பேப்பர் சிக்குது. ஸோ அன்னைக்கு வழக்கம் போல சிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் கிடைக்குது. ஸோ அன்னைக்கு நைட்டு அவரு சாம் சமைச்சு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் போக மீதி சம் அமௌண்ட் கையில அவர் நிற்குது. ஸோ அன்னைக்கு அவர் நினைச்சுக்காரு, ஓ அந்த காயின் நமக்கு கிடைச்சதுனால தான் நமக்கு வந்து ஒரு கிடைச்சிருக்கு, ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஒரு நல்ல லக்கு கிடைச்சிருக்கு, நல்ல அமௌண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயின் வந்து ஃபேவரட்டா எப்பவுமே பேக்கெட்லேயே வச்சுக்கிட்டு டெய்லி வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு இருக்காரு. இப்படி போக போக கொஞ்ச நாள் வந்து அதிக அமௌண்ட்டு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஒரு பேப்பர் குடோனுக்கே வந்து ஒரு ஓனர் ஆகிறாரு. இன்னொரு கொஞ்ச நாள் போனதுமே அவர் வந்து ஒரு பேப்பர் கம்பெனிக்கே வந்து ஒரு ஓனர் ஆயிடுறாரு. ஸோ வழக்கம் போல அந்த காயினை வந்து எப்பயுமே இன்ன வரைக்குமே எடுத்து வெளியே போடலை, பேக்கெட்ல தான் வச்சுக்கிறாரு. எவ்வளோ வளர்ந்தாலுமே அவர் இன்ன வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காயினால தான் நம்ம வந்து அந்த காயினோட லக்கால தான் நம்ம வந்து பெரிய ஆளா வந்து வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு அந்த காயினை வந்து எடுத்து போடாம வச்சுட்டு இருக்காரு. ஸோ ஒரு நாள் வந்து ஒரு பெரிய மீட்டிங்க்கு போயிட்டு இருக்காரு. கோர்ட்டு பெரிய கம்பெனி ஆயிட்டாரு, கோர்ட்டு ஷூட்லாம் போட்டுன்னு ஒரு கம்ப ஒரு மீட்டிங் போறாரு. அப்போ வந்து சரி எத்தனை டெய்லி வந்து காயின் தொட்டு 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 பார்த்துக்குவாரு, எடுத்தெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஸோ அன்னைக்கு வந்து எடுத்து பார்க்கலாமேன்னு சொல்லி கைவிட்டு எடுத்து பார்க்கறாரு. அந்த காயின் பதிலாக வேற ஏதோ ஒரு காயின் இருக்கு. ஸோ உடனே அவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. இது இப்படி இப்படி நம்ம காயின் எங்கடா போச்சு, நம்ம பேக்கெட்ல தானே வச்சிருந்தோம், இத்தனை வருஷமா இருந்தது, இப்போ எங்கடா இன்னைக்கு எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மீட்டிங் எல்லாம் விட்டுட்டு கோவ கோவமா வந்து வீட்டுல அவங்க ஒய்ஃபு கிட்ட கேக்குறாங்க, நாங்க பேக்கெட்ல வச்சிருந்த அமௌண்ட் எங்க, அந்த காயின் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே அவங்க சொல்றாங்க, சாரிங்க அவங்க சொல்ல மாட்டேன், அது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து தொலைஞ்சிருச்சு, நான் துணி துவைக்கும் போது எங்கேயோ விழுந்துருச்சு, ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சுதான் வேற ஒரு காயின் அதுல வச்சுட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல அவங்க சொல்றாங்க. உடனே அவர் அந்த கோபத்தெல்லாம் விட்டுட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்ம இவ்வளவு நாளா வெற்றி அடைஞ்சதெல்லாம் வந்து இந்த காயினால் இல்லையா, அந்த காயின் நமக்கு வந்து எந்த ஹெல்ப்புமே பண்ணலையா அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பிச்சு தனியா போய் யோசிச்சுட்டு இருக்காரு.
ஸோ இதோட இந்த கதையை நான் முடிக்கிறோம். ஸோ இந்த கதை மூலம் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. கதை மூலம் என்ன சொல்ல வரணும்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு கோலை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, நான் ஜெயிக்கணும் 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 அப்படின்னு. அந்த ஜெயிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்க மேல மட்டுமே வைங்க, வேற யார் மேலும் வைக்காதீங்க அப்படிங்கிறது தான். இல்ல நான் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு விதி தான் வழி நடத்தும் அப்படின்னு யாரு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கடைசி வரைக்கும் நீங்க முயற்சி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க முடியும், ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ எந்த ஒரு முயற்சி நீங்க செய்யணும்னாலும் நம்பிக்கை ஃபுல்லா உங்க மேல வைங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். Tata, bye bye.